வணக்கம். இன்றைக்கு நாம கார்ப்பரேட் டிஎன்ஏ பத்தி கொஞ்சம் ஆழமா பேசலான் இருக்கோம். இப்போ நம்ம கிட்ட seechange கன்சல்டிங்கோட சில குறிப்புகள் இருக்கு.
ஆமா.
அத வச்சு ஒரு கம்பெனியோட உண்மையான குணம், அதோட தனித்துவம், அந்த டிஎன்ஏ எப்படி அதோட வளர்ச்சிக்கு முக்கியம்னு புரிஞ்சுக்க போறோம்.
ம். சரி, சில சமயம் பாத்தீங்கன்னா கம்பெனிங்க பெரிய மாற்றங்களை சந்திக்க வேண்டியிருக்கும் இல்லையா? இப்போ பில் கில்பர்ட் சொன்ன மாதிரி ஒரு ப்ராசஸ் மட்டும் பார்க்குற இன்ஜினியரிங் பார்வையிலிருந்து கஸ்டமரை முக்கியமா நினைக்கிற டிசைன் பார்வைக்கு மாற வேண்டிய தேவை வரலாம்.
ஓ ஆமா.
இல்லனா சிட்ரிக்ஸ் மாதிரி ஒரு பெரிய இன்ஜினியரிங் கம்பெனி தன்னை ஒரு டிசைன் திங்கிங் கம்பெனியா மாத்த முயற்சி பண்ணும்போது சில தடைகள் வரலாம்.
அப்போ இந்த மாதிரி மாற்றங்கள் ஏன் இவ்ளோ கஷ்டமா இருக்கு? சும்மா மேலோட்டமா மாத்துனா பத்தாதா? இதுக்கு தான் அந்த கார்ப்பரேட் டிஎன்ஏங்கிற விஷயத்த நாம புரிஞ்சுக்கணுமா?
ஆமா, கரெக்ட். இது மேலோட்டமான விஷயம் இல்ல. மனுஷங்களுக்கு எப்படி டிஎன்ஏ அவங்களோட உடம்பு குணத்தை தீர்மானிக்குதோ அதே மாதிரி தான் ஒரு கம்பெனியோட டிஎன்ஏ. அது அந்த கம்பெனியோட தனிப்பட்ட கல்ச்சர், அவங்க எப்படி முடிவெடுக்கிறாங்க, எப்படி வேலை செய்யறாங்கங்கிறத முடிவு பண்ணுது. இது சும்மா சுவத்துல எழுதி வச்ச பாலிசி மட்டும் இல்ல.
ஓ, அப்போ பேப்பர்ல என்ன வேணாலும் எழுதலாம் போல. ஆனா உண்மையான டிஎன்ஏங்கிறது வந்து தினமும் அங்க என்ன நடக்குது, எப்படி வேலைகள் போகுது, the way things are done around here, அதுதான் சரிதானே?
சரியா சொன்னீங்க. அதுதான். இதுதான் அந்த கம்பெனியோட உண்மையான ஐடி கார்டு மாதிரி.
சரி.
இது ஊழியர்களோட மன உறுதி, அவங்க கம்பெனி மேல வச்சிருக்கிற நம்பிக்கை, விசுவாசம் எல்லாத்தையும் நேரடியா பாதிக்கும். ஒரு கம்பெனி உண்மையில எதை நம்புதோ, எப்படி நடந்துக்குதோ அதுதான் எம்ப்ளாயீஸையும் அட்ராக்ட் பண்ணும், இல்லைன்னா தள்ளிவிடும்.
அப்படியா?
ஆமா, இந்த டிஎன்ஏ கம்பெனியோட ஒவ்வொரு சின்ன விஷயத்துலயும் தெரியும். அவங்க எடுக்கிற முடிவுல, பேசுறதுல கூட அது வெளிப்படும்.
அப்போ இது வெறும் ஒரு நல்ல ஒர்க் கல்ச்சர் அப்படிங்கறத தாண்டி கம்பெனியோட வெற்றி, வளர்ச்சி இதுக்கெல்லாம் நேரடி சம்பந்தம் இருக்குன்னு சொல்றீங்க.
நிச்சயமா.
பெஸ்ட் கம்பெனிஸ்க்கும் மத்த கம்பெனிஸ்க்கும் உள்ள பெரிய வித்தியாசமே இந்த டிஎன்ஏ தானா?
ஆமா, seechange கன்சல்டிங் குறிப்புகள்ல இது ஒரு மதிப்பு கூட்டி, அதாவது வேல்யூ மல்டிப்ளையர் மாதிரி சொல்றாங்க.
வேல்யூ மல்டிப்ளையரா?
ஆமா, அதாவது ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஹெல்தியான டிஎன்ஏ இருந்தா அது அந்த கம்பெனியோட மத்த சொத்துக்கள், திறமைகள், ஆட்கள் எல்லாத்தோட மதிப்பையும் பல மடங்கு அதிகமாக்கும். நீங்க வேகமா வளர்ந்த சக்சஸ்ஃபுல் கம்பெனிஸ் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இப்படி ஒரு பவர்ஃபுல்லான டிஎன்ஏ கண்டிப்பா இருந்திருக்கும். இது சும்மா நடக்காது.
இது கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே. அப்போ கரெக்டான டிஎன்ஏ இருந்தா மட்டும் போதுமா? அது எப்படி வளர்ச்சிக்கு உதவுது? எல்லா சவாலையும் சமாளிச்சிடலாமா?
பெரும்பாலும் உதவும். ஒரு கம்பெனியோட டிஎன்ஏ அதோட இலக்குகள், பிளான்ஸ், அதாவது ஸ்ட்ராட்டஜியோட ஒத்து போனா அது ஒரு பெரிய பலம். எம்ப்ளாயீஸ் எல்லாம் ஒரே மாதிரி யோசிச்சு வேலை செய்வாங்க, புதுசா ஏதாவது செய்ய தயங்க மாட்டாங்க. முக்கியமா மார்க்கெட்ல வர்ற மாற்றங்கள், திடீர் வளர்ச்சி இல்ல கஷ்டமான நேரம், இதையெல்லாம் நல்லா சமாளிக்கிற பவர் அந்த கம்பெனிக்கு கிடைக்கும்.
ஓ,
இதுதான் நிலையான வளர்ச்சிக்கு பேஸ்.
சரி, ஆனா இது தப்பா இருந்தா, டிஎன்ஏ ஒரு பக்கம், கம்பெனியோட பிளான்ஸ் வேற பக்கம் இருந்தா என்ன ஆகும்?
அதுதான் ரொம்ப டேஞ்சர். டிஎன்ஏ வந்து கம்பெனியோட ஸ்ட்ராட்டஜிக்கு எதிரா இருந்தா அது ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி. நீங்க எவ்ளோ நல்ல திட்டம் போட்டாலும் அதை சரியா செய்ய முடியாது. எம்ப்ளாயீஸ் மத்தியில குழப்பம் வரும், நம்பிக்கை போகும், டயர்ட் ஆயிடுவாங்க. இது கம்பெனியோட வளர்ச்சியை தடுக்கிறது மட்டும் இல்ல, சொல்லப்போனா சில சமயம் கம்பெனியே கீழே கொண்டு போயிடும். இது எப்படின்னா, ஒரு படகுல ரெண்டு பேர் ஆப்போசிட் டைரக்ஷன்ல துடுப்பு போடுற மாதிரி.
புரியுது. அப்போ ஒரு கம்பெனி தன்னோட டிஎன்ஏவை மாத்திக்க முடியுமா, இல்ல அதுல இருக்கிற குறைகளை சரி செய்யலாமா? seechange கன்சல்டிங் மாதிரி நிறுவனங்கள் இதுக்கு ஹெல்ப் பண்றாங்களா?
முடியும். ஆனா அது ஈஸி இல்ல. அதுக்கு ஒரு சிஸ்டமேட்டிக் அப்ரோச் வேணும். எஸ்சிசி சொல்ற மாதிரி முதல்ல கம்பெனில இருக்கிற எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸ், அதாவது எம்ப்ளாயீஸ், கஸ்டமர்ஸ், இன்வெஸ்டர்ஸ், மேனேஜ்மெண்ட், இவங்க எல்லாரோட கருத்தையும் நல்லா புரிஞ்சுக்கணும். அப்புறம் டேட்டாலாம் கலெக்ட் பண்ணி அனலைஸ் பண்ணணும். கம்பெனியோட உண்மையான டிஎன்ஏ எது, எது பலம், எது வீக்னஸ்னு கண்டுபிடிக்கணும்.
கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம்?
அந்த நல்ல ஹெல்த்தியான டிஎன்ஏ அம்சங்களை எப்படி இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குறது, வீக்கான நெகட்டிவான விஷயங்களை எப்படி சரி பண்றதுன்னு பிளான் பண்ணி செய்யணும். இதுக்கு மேனேஜ்மெண்ட்டோட முழு சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்த மாற்றங்கள் மூலமா கடைசியா என்ன அடைய நினைக்கிறாங்க? ஃபைனல் கோல் என்ன?
ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்னு, கஸ்டமர்ஸ்க்கு எல்லா இடத்துலயும் எல்லா நேரத்திலயும் ஒரே மாதிரி சூப்பரான அனுபவம், யூனிஃபார்ம் கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ். ரெண்டாவது, கம்பெனிக்குள்ள ஒரு பீக் பர்ஃபார்மன்ஸ் கல்ச்சரை உருவாக்கணும். அதாவது எல்லாரும் அவங்க முழு திறமையோட பெஸ்டா வேலை செய்யற ஒரு சூழல். இது ரெண்டும் நடந்தா கம்பெனி வளர்ச்சி தானா வரும்.
ரொம்ப தெளிவா புரியுது. அப்போ சுருக்கமா சொன்னா, கார்ப்பரேட் டிஎன்ஏங்கிறது ஒரு கம்பெனியோட உயிர் மாதிரி. அது சும்மா பாலிசி இல்ல, அதுதான் அந்த கம்பெனியோட உண்மையான அடையாளம். அது எப்படி வேலை செய்யுது, எம்ப்ளாயீஸ் எப்படி ஃபீல் பண்றாங்க, அது எவ்வளவு வேகமா வளரும், பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கும், எல்லாத்தையும் முடிவு பண்ற ஒரு அடிப்படை சக்தி.
ஆமாம்.
இது கம்பெனியோட மதிப்பை பல மடங்கு கூட்டக்கூடிய ஒரு விஷயம்.
மிகச்சரியா சொன்னீங்க. சரி, இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேளுங்க.
நிறைய கம்பெனிஸ் அவங்க பெரிய பெரிய கொள்கைகள் எல்லாம் சுவத்துல எழுதி மாட்டி வச்சிருப்பாங்க. ஆனா அந்த கம்பெனிக்குள்ள தினமும் நடக்கிற விஷயங்களுக்கும் அந்த ரியல் டிஎன்ஏக்கும் சம்பந்தமே இல்லாம பெரிய வித்தியாசம் இருந்தா, அது அந்த கம்பெனி மேல இருக்கிற நம்பிக்கையும் அதோட மொத்த பர்ஃபார்மன்ஸையும் வளர்ச்சியும் எந்த அளவுக்கு பாதிக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்க தினமும் டீல் பண்ற கம்பெனிகள்ல இந்த உண்மையான வெளியே தெரியாத டிஎன்ஏவை எப்படி கவனிச்சு புரிஞ்சுக்கலாம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.